இந்த ஜூன் மாதம் குறிப்பா ஒரு பெரிய பேரிடர் வரப்போகுது அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது ஐயா?
நான் சொன்னேன் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு மேலே பேட்டில் சொன்னேன், விமான விபத்துகள் நடக்கும், ரயில் விபத்துகள் நடக்கும் நார்த்துலன்னு சொன்னேன். இன்று சரியாக ஒரு மணி அளவில் விமான விபத்து நடந்திருக்கு. என்ன காரணம்? thiruvannamalai இந்த மாதம் கழியணும். இந்த மாதம் கழிஞ்சாலும் திருவிளக்கு பூஜை கார்த்திகை மாதம் நடக்கக்கூடிய கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு அழிவு அந்த மண்ணுக்கு வரலான்னு விதி இருக்கு. வானமோடு பூமி என வன் செல்வம் சேர்த்தவரும் வாழுகின்ற காலத்தில் வகையறிந்து வாழாமல் வகைக்கு எதிராக காமம் என்னும் நிலைப்பாட்டுக்குள்ளும் குரோத நிலைப்பாட்டுக்குள் வாழ்வோரும் அவர்கள் கொண்டு செல்லப்பட மாட்டார்கள். அவர்கள் வாழ்கிற பூமி கொண்டு செல்லப்படும்னு அகஸ்தியர் சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாங்காடம்னு சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று திருவொற்றியூர் சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று மதுரை மீனாட்சி சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று நெல்லை காந்திமதி சொல்லியிருக்கிறேன். இந்த நாலு எல்லைக்குள்ள இந்த நாலு தெய்வங்கள் இருக்கு. இந்த தெய்வத்தை வணங்குற பொழுது அரவம் தீண்டிய ஒரு சிறுவனை காப்பாற்றிருக்கலாம் தமிழும் வேதமும். இப்படியெல்லாம் காப்பாற்றிய கடவுள் நம்ம மண்ணை காப்பாற்ற மாட்டாரா? மண்ணையும் மக்களையும் வானத்தையும் பூமியும் பஞ்சபூதங்களையும் வணங்கினா தான் அந்த மண்ணு நல்லா இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல தென்காசி மாவட்டம் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கும் உலக மக்களுக்கும் மீண்டும் என் பணிவான வணக்கம்.
ஐயா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ரொம்பவே ஒரு மோசமான வருஷமா இருக்கும், இயற்கை பேரிடர்கள்லாம் நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்களும் சரி விஞ்ஞானிகளும் சரி ரெண்டு பேர் தரப்புலையுமே சொல்றாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியா ஒரு ஒரு சில விஷயங்கள் நடந்ததையும் நம்மளால பார்க்க முடியுது. நீங்க இதுக்கு முன்னாடி கடந்த நேர்காணல்ல நீங்க சொன்ன விஷயங்களுமே நடந்தது. மழை வெள்ளம் வரும் சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்க சொன்ன எல்லா விஷயங்களுமே நடந்தது.
அதுவும் இல்லாம இந்த ஜூன் மாதம் குறிப்பா ஒரு பெரிய பேரிடர் வரப்போகுது அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது ஐயா?
அதுமா கிரக ரீதியாக பஞ்சாங்க ரீதியாக சொல்ற விஷயங்களை விட மண்ணையும் மக்களையும் மக்கள் சார்ந்த குடிகளையும் பயிர் பச்சை விலங்கினங்கள் எறும்பு தொட்டு எண்பத்தி ரெண்டாயிரம் ஜீவராசிகள் இருக்குன்னு இந்த உலகத்துல சொல்றாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் ஒரு கடப்பாடு இருக்கு, ஒரு அன்பு இருக்கு, ஒரு பரிவு இருக்கு, ஒரு பாசம் இருக்கு. அதுபோல இந்த மண்ணையும் இந்த உலகத்தையும் வானத்தையும் பசுமையான காடுகளையும் இயற்கையும் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இந்த மண் மாதா எவ்வளவுதான் தாங்குவா, அவ்வளவு தூரம் தாங்குற அந்த பூமாதின்னு சொல்லக்கூடிய பூமி மாதாவை நம்ம எல்லா வகையிலையுமே முதல்ல கஷ்டப்படுத்துகிறோம், எல்லா விதத்துலையும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா காலடின்னு ஒரு ஊர் இருக்கு. காலடி ஆதிசங்கர் அவதாரம் பண்ண இடம். அந்த ஊரில் மக்கள் வந்து காரி துப்ப மாட்டாங்க. இது புண்ணியமான பூமி, சங்கரர் பிறந்த பூமி. இந்த பூமி என் எங்களுக்கு பவித்திரமானது. எங்க மண்ணு, எங்க நாட்டில் பிறந்த ஆதிசங்கரர் இந்து மதத்துக்கு ஒப்பான, இந்து மதத்தை உயர்த்தக்கூடிய தன்மையானவர் அப்படின்னு ஆதிசங்கரை பத்தி சொல்லுதாங்க. என்ன காரணம்னா, ஆதிசங்கரர் பிறந்த அந்த மண்ணை மதங்க வந்து இன்னும் தெய்வமா நினைக்கிறாங்க. அந்த மண்ணை வணங்குகிற பொழுது அந்த மண் அவங்களுக்கு நல்லது செய்யுது. சரியா? இது போல குறிப்பாக இன்னும் ஒவ்வொரு இடமா பார்த்து வந்தீங்களேன், வனம். இப்போ பொதிகை மலை, குற்றால மலை, எங்க மலை பொதிகை மலை. அங்கே வன அலுவலர்கள், வனத்தை காப்பாளர்கள். நான் பெருமைக்காக சொல்ல, உண்மைக்காக சொல்றேன். அங்குள்ள வன அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலை ஏறுகிற பொழுது அந்த மலையை தொட்டு கும்பிடுறாங்க. என்னன்னா எத்தனையோ மலைகள் மரங்கள் எல்லாம் அங்கே இருக்கு. திரிகூட கைலாயம், பார்வதி பர்வதம் நிறைய இருக்கு. இவ்வளவு ஆண்டு காலம் இந்த மலையை தாங்கி, இந்த மலையும் தாங்கி இந்த மண் இருக்குன்னா இந்த மண்ணை நம்ம போற்றி வணங்கணும். எல்லாருடைய மனதும் எல்லாருடைய நிலையும் ஒன்று போல நோக்குகிற பொழுது அந்த மண்ணு மலையும் செழிப்படையும். அந்த மண்ணை வணங்கணும்னு சொல்லுவாங்க. வன அலுவலர்கள் மேலே போகிறது பவித்திரமான புண்ணியமான நிலையோடு போவாங்க. நாங்களாம் அந்த மலையில் போகும்போது செருப்பு போட்ட ஏறுறதில்லை. சரியா? thiruvannamalai நான் முன்பு சொன்னது போல் அழிவு வரும்னு சொன்னேன். எங்கள் தேவைக்கு அதை சொன்னாங்க. உண்மையாக தான். ஏன்னா ஒரு பக்திக்கு நிகரான ஒரு திருத்தலம், பக்திக்கு உயர்வான ஒரு திருத்தலம், ஆதிகேசவ பெருமானாக விளங்குற ஆதிரங்க பெருமானும் அருணாச்சல சிவபெருமானாக விளங்குற ரெண்டு தெய்வங்களும் அந்த மண்ணில் இருக்காங்க. அப்போ அந்த மலையை நம்ம எப்படி பாதுகாக்கணுங்கிற விதி இருந்தது. அதை நம்ம பாதுகாக்க தவறியாச்சே. போகிறவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. கோயிலில் இருக்கக்கூடிய அருளாளர்கள், அங்கு செல்லக்கூடிய ப அனைத்து பெருமக்களும் உள்ளே இருக்கிற அருணாச்சல ஈஸ்வரன் இந்த மண்ணை காப்பாற்றக்கூடிய, மலையை காப்பாற்றக்கூடியன்னு நினைக்கணும். கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அதர்மங்கள் நிறைய ஆகிப்போச்சு, அழிய வந்தாச்சு. சரியா? நான் சொன்னேன் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னால் பேட்டில் சொன்னேன், விமான விபத்துகள் நடக்கும், ரயில் விபத்துகள் நடக்கும் நார்த்துலன்னு சொன்னேன். இன்று சரியாக ஒரு மணி அளவில் விமான விபத்து நடந்திருக்கு. என்ன காரணம்? மண் மாதாவை கும்பிட்ட மறந்தாச்சு, வானமாதாவும் கும்பிட மறந்தாச்சு. வான ஊர்தியில் அது வானத்தில் போகிற ஆகாசவாணின்னு ஒரு அம்பாள் இருக்கு. அந்த அம்பாளை நம்ம போற்றி வணங்கணும் கிடையாது. மண்ணையும் மக்களையும் வானத்தையும் பூமியும் பஞ்சபூதங்களையும் வணங்கினா தான் அந்த மண்ணு நல்லா இருக்கும். அதை வணங்க தவறியாச்சு, ஒழுக்கம் கெட்டு போச்சு. ஜாதக ரீதியாக பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு. அகத்திய பெருமானுடைய ஏட்டில் வருகிற கணக்குப்படி, அகத்திய பெருமான் ஏட்டில் வந்த கணக்குப்படி, வானமோடு பூவி என வன் செல்வம் சேர்த்தோரும், வானமோடு பூமி என வன் செல்வம் சேர்த்தோரும், வாழுகின்ற காலத்தில் வகையறிந்து வாழாமல் வகைக்கு எதிராக காமம் என்னும் நிலைப்பாட்டுக்குள்ளும் குரோத நிலைப்பாட்டுக்குள் வாழ்வோரும் அவர்கள் கொண்டு செல்லப்பட மாட்டார்கள், அவர்கள் வாழ்கிற பூமி கொண்டு செல்லப்படும்னு அகஸ்தியர் சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம இருக்கிறவர்கள் தர்மமாக நியாயமாக ஒரு கலாச்சாரத்தோட மனிதனுடைய பண்போடு இருந்தா அந்த மண் அழிஞ்சே போகாது. எவ்வளவு பெரிய ஒரு இடர் வந்தாலும் சரி, அந்த காலத்துல பாசுரங்கள் பாடி மழையை நிப்பாட்டிருக்காங்க, பாசுரங்கள் பாடி மழையை வரவழைச்சிருக்கிறாங்க, பாசுரங்கள் பாடி அடைச்ச கதவை திறந்திருக்காங்க, திறந்த கதவை அடைச்சிருக்காங்களா. அப்ப மனிதனுடைய தவ வலிமைக்கும் மனிதனுடைய பக்திக்கும் இயற்கை வெல்லக்கூடிய ஆற்றல் இருந்திருக்கலாம். சரிதானா? அரவம் தீண்டிய ஒரு சிறுவனை காப்பாத்திருக்கலாம் தமிழும் வேதமும். இப்படியெல்லாம் காப்பாற்றிய கடவுள் நம்ம மண்ணை காப்பாற்ற மாட்டாரா? கடவுளை நம்பணும், கடவுளை நேசிக்கணும், தர்மத்தை கடைப்பிடிக்கணும். அதர்மம் மேலங்கு வரும்பொழுது அழிவு ஏற்படும் மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரு. அதர்மம் மேலங்கும் போது அழியும்னு சொல்லியிருக்காரு, தர்மம் காப்பாற்றப்படும் சொல்லியிருக்கிறாரு. எங்க பார்த்தாலும் அப்படி ஆயிடுது ஐயா, எல்லாம் கெட்டு போயாச்சு. அழிவு ஏன் வருது? தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யாமல் இருக்கிற பொழுதோ, தெய்வத்தை உணராமல் இருக்கிற பொழுதோ, தெய்வங்கள் நம்மளை தண்டிக்க நினைச்சா புயலாக, காற்றாக, மழையாக, நிலநடுக்கமாக வரலாம்னு விதி இருக்கு. அதில் யாருக்கு என்னெல்லாம் நடக்கலாம், நல்லவருக்கும் நடக்கலாம், கெட்டவருக்கும் நடக்கலாம். பூமி மாதாவை போற்றணும், இயற்கை மாதாவை வணங்கணும். ஏன்னா வணங்கினா நல்லா இருக்கும். இது முன்னோர்கள் சொன்னதான் நானும் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பாவம் வருங்கால் பழியென வாழுங்கால், பாவம் வருங்கால் பழியென வாழுங்கால், பரத்தையரை சேர்ந்து பாவ வினைகள் செய்யுங்கால், படித்தவரும் பட்டம் அறிந்தவரும் ஞானம் பெற்றவரும் நானிலத்தில் வாழும் வண்ணம் வகையறிந்து வாழாமல் வகை மீறி மாறினால், வகை மீறி மாறினால் இந்த பூமி தாங்காது. இது அகத்தியருடைய சூத்திரம்தான். நம்ம மறந்துட்டோமே. அந்த மாதிரி அழிவுகள் நிறைய வரணுங்கிற விதி இருக்கு. நான் முன்பு சொன்னது போல இந்த உலகம் காப்பாற்றப்படணும். நான் முன்னாலே சொன்னேன், இந்த மாதிரி இந்த நாட்டுக்கு நிறைய அழிவுகள் வருது. ராஜஸ்ரீ யாகம்னு நாலு யாகம் ஒன்று சொன்னேன். ஒன்று மாங்காடம்னு சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று திருவொற்றியூர் சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று மதுரை மீனாட்சி சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று நெல்லை காந்திமதி சொல்லியிருக்கிறேன். இந்த நாலு எல்லைக்குள்ளே இந்த நாலு தெய்வங்கள் இருக்குது. இந்த தெய்வத்தை வணங்குற பொழுது, யாகம் பண்ணும் பொழுது அருந்து வரக்கூடிய அக்னி ஜுவாலை வானத்தில் உள்ள தேவர்களை வணங்கும், மண்ணில் வணங்குற பொழுது மண்ணை வணங்கும், காற்று, இசை எல்லாமே இருக்கு. அதனால் இந்த நாலு யாகங்களை பண்ணணும். அது அருளாளர்களை யாருனாலும் பண்ணலாம். அரசாங்கத்தோட ஒப்புதல் வாங்கி இந்த நாலு வேலையும் பண்ணுங்க, இனி வரக்கூடிய அழிவை காப்பாற்றலாம். சரிதானா? அழிவுகளை பற்றி நான் சொல்லலை. ஏன்னா நான் போன ட்ரிப் அழிவை பற்றி சொன்னவொன்னே நிறைய பேர் கமெண்டில் போட்டிருந்தாங்க. சரிதானா? அது கொஞ்சம் ரொம்ப இருந்தாங்க. நான் வந்து எல்லாம் தெரிஞ்சவர், நான் சொன்னது தப்பாக போச்சுன்னு என்ன கமெண்ட் பண்ணாங்க. அதனால் எதையும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் இந்த மண்ணில் சில அழிவுகள் இருக்குது. இந்த மாதத்துக்குள்ள எல்லா ஜோடரும் கணிச்சது திருக்கணிதமும் சொல்லப்பட்டிருக்கு, மனோதத்துவ நூலும் சொல்லியிருக்காங்க, ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க. பதினெட்டு நாளைக்குள்ள நடக்கலாம். மழையால், காற்றால் விபத்துகள், நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் இருக்கு. அதுவும் வடக்க உள்ள பகுதிகள், இந்தியா இல்லாமல் வடக்க உள்ள நாடுகளில் நிறைய அழிவுகள் வரணும்னு இருக்குது. நிலநடுக்கங்கள் வரலாம், கொத்து கொத்தாக நோய் வந்து மனிதர்கள் இறந்து போகலாம். இதுபோல் வியாதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலகம் தேசம் முழுமே நமக்கு சொந்தமானது தான். அதான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு நம்ம சிவனை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் காரணம்னா, இந்த பாரத கண்டம் முத முதல்ல இந்து கலாச்சார பூமியாக இருந்ததாக சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. கனடா நாடு வரைக்கும் நம்ம இந்திய நாடு இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் யோகித்த இறைவன் ஒருவனே. சரிதானே? அதான் ஆண்டகர்ந்த நுண்ணியனே ஏகன் அநேகன் இறைவனடி சொல்லியிருக்காங்க. அதனால இறைவனை தொழுகிற பொழுது சிக்கலிருந்து மாறலாம்னு விதி இருக்கு. குறிப்பாக நான் சொல்ற சில பேருக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுக்கலாம், மன்னித்தருள்க. thiruvannamalai இந்த மாதம் கழியணும். இந்த மாதம் கழிஞ்சாலும் திருவிளக்கு பூஜை கார்த்திகை மாதம் நடக்கக்கூடிய கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு அழிவு அந்த மண்ணுக்கு வரலான்னு விதி இருக்கு. ஆனால் அண்ணாமலையான் வாழக்கூடிய இடம் அருளான இடம். அங்கே எப்படி போகணுங்கிற விதி இருக்கு. அதை எல்லாருமே மறந்தாச்சு. அங்கே போகக்கூடிய விதிகள் இருக்கு. காலணி அணியாமல் போகணும். சரிதானா? இயற்கை உபாதைகள் வந்தால் அதை தவிர்க்கணும்.
அந்த இறைவன் நாமத்தை தவிர வேற எதுவும் சொல்லக்கூடாது. சிந்திக்கிற பொழுது வேற சிந்தனை ஓடக்கூடாது மனசுக்குள்ள. இப்படி நிறைய விஷயங்கள். அவன் தான் ஞானி. அது இல்லாமல் போனால் நல்லவர்கள் சுற்றக்கூடிய அந்த பாவத்தை நீங்கள் வாங்கிடுவீங்கன்னு விதி இருக்கு. ஒரு நல்லவன் கிரிவலம் வரான்னு வைங்களேன், அவன் வருகிற பொழுது நீங்கள் தீய நினைப்பு நினைச்சா அந்த நல்லவன் பாவம் செஞ்சிருந்தால், அவனுக்கு பலவினை இருந்திருந்தால் அந்த வினையை நம்ம வாங்கணும்னு விதி இருக்கு. ஆனால் ஒரு கோவிலுக்குள் செல்லுகிற பொழுது பக்தியாக வழிபாடு செய்கிறவர்களை பார்த்து நம்மளும் அது கூட சேர்ந்து ஒத்துழைக்கணுமே தவிர அதற்கு இடையூறாக எதுவும் செஞ்சா மண் மாதா பொறுத்து கொள்ள மாட்டான்னு ஒரு சட்டம் இருக்கு. அதான் அந்த காலத்தில் அபயப்பிராட்டி சொல்லிட்டார், நல்லோர் ஒருவர் உள்ளோர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைனா. நல்லவன் ஒருவன் இருக்கிற வரைக்கும் இந்த பூமிக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம், நல்லவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க நிறைய பேர் இருக்கிறோம். அதனால் திருவண்ணாமலையே நம்மெல்லாம் காப்பாற்றக்கூடிய நிலையில இருக்கிறோம். சரிதானா? அந்த கிரிவலத்தை முறையாக போய் முறையாக வணங்கி, இறைவா இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றி கொடுங்கன்னு எல்லாரும் ஒரு கூட்டு வழிபாடு பண்ணுங்க. மகாமிருத்யுஞ்சயம் மந்திரம் சொல்லி ஹோமம் பண்ணுங்க. நாட்டுக்கு வரக்கூடிய ஆபத்தை காப்பாற்றி கொடுப்பார். அறுபத்தி நாலு திருவிழாடல சிவபெருமான் பண்ணியிருக்காருல, உண்மை தானே, வரலாறு தானே. வைகையான உடைஞ்சு வருகிற பொழுது வந்தியின் கூனியாளா போய் சிவபெருமான் காத்து கொடுத்துருக்காருல்ல, இது நிஜம்தானே ஐயா? பாடபத்திரரை வச்சு தமிழுக்கு பெருமையை சேர்த்திருக்காருல்ல, வன்னிமரம் சாட்சி சொல்லியிருக்கலாம், கல்யாணிக்கு கரும்பு கொடுத்துருக்காங்கல்ல, இல்லை நடந்த உண்மை தானே. அதுபோல இனி வரக்கூடிய அந்த ஆபத்துகளை காப்பாற்றணும்னா ஆன்மீக அன்பராய் எல்லாருக்குமே இருக்கு. ஆன்மீகங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, இந்துக்களுக்கு மாத்திரம் இல்லை. ஆன்மீகங்கிறது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. எல்லா மதங்களும் அதைத்தான் நல்லுணர்வு பண்ணுது. நான் மற்ற மதங்களையும் குறைச்சி சொல்லலை. இங்கே கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய இடத்த பூரா பார்த்தீங்கன்னா இயேசுபிரான் கிறிஸ்தவ மக்கள் தான் ப்ரேயர் பண்ணுறாங்க. அங்கே முதல் ப்ரேயர் என்ன தெரியுமா? கடல் மாதாவை வணங்கி மண் மாதாவை வணங்கி கடல் சீற்றத்திலிருந்து மண்ணை காப்பாற்றி கொடுக்கணும்னு அவங்களும் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ சுனாமி அழிவுகள் வந்தது, திருச்செந்தூர் மாத்திரம் அப்படியே இருக்கலாம், முருகப்பெருமானுடைய அனுகிரகம். அதுபோல் அந்த மண்ணுக்கு நிறைய ஆபத்துக்கள் வர இருக்கு. வருகிற மார்கழி மாதம் வரைக்கும் கும்ப ராசியில சூரியன் உட்காரணும். ஜோதிடர்களுக்கு தெரியும். கும்பத்திலையும் மீனத்திலையும் இப்போ சனி உட்கார்ந்துருக்கு, பன்னெண்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும். சரியா? இந்த ராசியினுடைய கணக்குப்படி சூரிய பகவான் கும்பராசியில சஞ்சாரம் பண்ணும் பொழுதும் மீனராசிக்கு சஞ்சாரம் பண்ணும் பொழுதும் இப்பவுமே சொல்லியாச்சு, சரிதானா? இயற்கை சீரழிவு ஏற்படலாம்னு இருக்கு. இந்த மாசத்துக்குள்ளேயாவது இந்த நாலு தெய்வத்தையும் வணங்கினால் இந்த மண்ணை காப்பாற்றலாம்னு அகத்திய பெருமானுடைய ஏட்டில் வந்த விஷயத்தை உங்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்கிறேன்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.